உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இவ்வளோ நேரம் வெள்ளியங்கிரி ஆண்டவனுடைய வரலாறுகள் என்ன, அவர் எப்படி இங்கே வந்தார், இந்த வெள்ளியங்கிரி மலைக்கான வரலாறுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வெள்ளியங்கிரியை நோக்கி வர்றவங்க எல்லாருமே எதுக்காக அப்படின்னா வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அவர் இங்கேயா இருக்கிறாரு, 7வது மலை உச்சியில் இருக்கிறாரு. ஸோ அவரை தரிசிக்கிறதுக்கு அவ்வளோ ஈஸியாக போயிட முடியுமா அப்படின்னு நம்ம 7 மலைகளையும் தாண்டி கடந்து போய் அவரை தரிசிக்கும் போது தான் அந்த உணர்வு எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு அந்த அனுபவத்தை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் கண்டிப்பாக தெரியும். ஆனால் இந்த மலை அவ்வளோ ஈஸியாக யாராலையும் போயிட முடியாது. ஸோ ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டு போய் பார்க்கும்போது அந்த ஒரு காட்சி வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய பேருக்கு இருந்திருக்கு. ஸோ அப்படி அதுவும் இல்லாமல் குறிப்பாக நிறைய பேர் வந்து நான் பாதி மலை ஏறினேன், என்னால் முடியல, என்னுடைய உடல் வந்து ஒத்துழைக்கலை, பாதியிலே இறங்கிட்டேன் அப்படின்னு நிறைய போய் அங்கே பேர் இறந்தவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்கிறாங்க. தன்னுடைய நீங்கள் இப்போது வெள்ளியங்கிரி நோக்கி வரீங்க, இந்த மலை வந்து நான் ஏறணும், ஆனால் இப்போ ஏறினவங்க என்னென்ன சொல்கிறாங்க, அவங்க என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து சந்திச்சாங்க, அவங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்தது, சரி வெள்ளியங்கிரி மலை ஏறுறதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வரணும் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம இன்னைக்கு பக்தர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க போகலாம். பெண்கள்லாம் மலை ஏறக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஆனால் அதுலேயும் நீங்கள் தைரியமாக வந்து இப்போ வெள்ளியங்கிரி மலை ஏறிட்டு வந்திருக்கிறீங்க. எப்படி இருக்கு அந்த அனுபவம்?
கஷ்டமாக தான் இருக்குது.
ஓகே, இதற்கு முன்னாடி போயிருக்கீங்களா?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போயிருக்கேன், சாதா மலை ஏறியிருக்கேன். இது மாதிரி டஃப்பான மலை ஏறினதில்ல. போன வாரம் கூட தோரண மலை போனோம், 1000 அது அந்த அளவுக்கு இல்லை. இது வந்து ரொம்ப கொஞ்சம் டஃப்பாக எனக்கு டஃப்பாக இருக்குது, மற்றவங்களுக்கு எப்படி தெரியாது. ஆனால் எங்களால் முடியல.
ஓகே, எப்போ ஏற ஆரம்பிச்சிங்க?
நேற்று ஈவினிங் 7:30க்கு ஏறணும் நாங்கள்.
ம் ம்
மார்னிங் 5 o'clock சாமியை பார்த்துட்டு 7 o'clock reach இறங்கணும்.
ம்
இப்போ வந்து இறங்கி இல்லை, நான் யூடியூப் பார்த்துட்டு தான் வந்தேன் நான்.
ஆ
ஆனால் அதை யூடியூப் சொல்கிறதுக்கு அந்த அளவுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது.
ம்
அவங்க அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் அவ்வளோ அந்த அளவுக்கு காமிக்கல.
ம்
எல்லா ஸ்டெப்ஸும் டஃப்பு தான்.
ம்
அந்த 5 வந்து ஓகே.
ம்
அதுக்கப்புறம்லாம் 7லாம் 7 ஃபஸ்ட்டு இது பயங்கர டஃப் எங்களுக்கு. இப்போ தான் ஒரு பையனோட ஹெல்த் இது பிடிச்சி இறக்கி விட்டு வந்தார். இறங்க முடியல, இப்படி இருக்குது. அதனால் எங்களால் இறங்க முடியல. ஆனால் ஓகே.
3 இயர்ஸாக வந்துட்டுருக்கேன். ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். சில இடத்துல கஷ்டமாக இருக்கும், சில இடத்துல சந்தோஷமாக இருக்கும். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சாமியை பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம் வந்துடும். அதனால தான் அதான் இந்த பெஸ்ட்டு தான் இந்த velliangiri malai. கண்டிப்பாக உண்மை தான், எங்கேயும் இல்லை ஒரு பெஸ்ட்டு. ஆனால் இந்த கோயிலில் ஏதோ ஒரு என்ன அதிகமாக சொன்னால் ஒரு வைப்ரேஷன் இருக்குது இந்த கோயிலில். ஈஸ்வரனே நம்மளை வந்து இங்கே கூப்பிட்ற மாதிரி ஒரு சந்தோஷம். ஆமாம், எல்லா ஸ்டேட்லேருந்து அதே ஸ்டேட்லேருந்து வராங்கன்னா அந்த தென்காயத்தோட பெருமை தெரிஞ்சதுனால மட்டும்தான் இங்கே வராங்க. இப்போ அந்தளவுக்கு பரப்பி இருக்குன்னா ஐயாவோட ஆசீர்வாதம் தான். ஃபஸ்ட்டுன்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ரெண்டாவது ஒரு வேண்டுதல் ஒன்று வச்சுருக்கோம். ஸோ அதை பற்றி நடத்தி கொடுக்குறாரான்னு பார்த்தோம். கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நிறைவேறிச்சு. அதனால தான் மறுபடியும் இங்கே வந்திருக்கேன். இந்த செலிப்ரேஷன் தான்.
ஓகே, இப்போ நிறைய மாதிரி இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து தொடர்ந்து வர்றாங்கல்ல, மலை ஏறணும், பார்க்கணும், சிவனை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. அந்த பார்க்குறப்ப அனுபவம் எப்படி இருக்கும்?
நிறைய பேர் சொல்லுவாங்க, எல்லாம் கேட்பாங்க நிறைய பேர் என்கிட்ட, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு, எவ்வளோ தூரம் போகணும், நான் எவ்வளோ தூரம் போகணும் அப்படின்னு. வந்தாச்சுங்க, உங்களை இவ்வளோ தூரம் பாதியில் கூட்டி வந்தவங்களுக்கு மீதி தூரம் கூட்டு போகிறது பெரிய கஷ்டம் இல்லை. தன்னால் கண்ணை மூடிட்டு தைரியமாக நில்லுங்க, அவரே கூட்டிகிட்டு போய் இறக்கி விட்ருவாரு அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன் நிறைய. நம்ம போகிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களை என்கரேஜ் பண்ணி கூட்டிகிட்டு போகணும். அந்த ஒரு மைண்ட் செட்டு தான் நமக்கு எப்போதுமே. ரொம்ப ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நம்ம உடல் தகுதி மட்டும்தான். சரியான உடல் தகுதி இருந்துச்சுனாவே போதும், மலை ஏறிடலாம். எந்த மலையாக இருந்தாலும் ஏறிடலாம். அது மட்டும்தான் தேவை. சில பேர் பாதி பேர் உட்காந்துட்றாங்க. சில பேர் எங்களை கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்றாங்க. ஆனாலும் வாங்க பரவாயில்ல வாங்க, நாங்கள் உதவி பண்ணுறோம் வாங்க, என்ன பண்ணணும், அந்த பைக் கொண்டு வரணுமா கொண்டு வர வாங்க அப்படின்னு ஒரு என்கரேஜ் பண்ணி அவங்களும் கூட்டிகிட்டு தான் போகிறோம். அந்த ஒரு மைண்ட் செட் தான் நமக்கு.
அம்மா, velliangiri malai வந்து இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து ஏறிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ நீங்களும் ஏறி முடிச்சுட்டு வந்திருக்கிறீங்க. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்க?
இல்லை மேடம், நான் வந்து 4 டைம் ஏறியிருக்கேன். இதோட 4வது டைமு. கொஞ்சம் கஷ்டம்தான் எல்லாத்துக்கும். ஃபஸ்ட்டு மலை லாஸ்ட்டு மலை கொஞ்சம் கஷ்டம். அதை விட கொஞ்சம் கஷ்டம் தான் எல்லாத்துக்கும்.
ஸ்டார்டிங் மலையிலேருந்து 7வது மலையில தான் சிவன் இருக்கிறாரு. ஸோ அந்த பார்க்க போகிற மூமெண்ட் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆயிருந்தது?
ரொம்ப கஷ்டம் மேடம். 7வது மலையெல்லாம் ஏறக்குள்ளே எப்பப்படா ஏறுன்னுக்குது. அதை விட இறங்குறப்ப அந்த 1வது மலையை முடிக்கும் போது ரொம்ப கஷ்டம் மேடம். எப்பப்படா வரும் கீழே வரும். ஆனால் வாய்ஸ் மட்டும் கேட்க எப்பப்படா கீழே வருன்னு தான் இருக்குது. ரொம்ப கஷ்டம் மேடம்.
கஷ்டப்பட்டு தான் ஏறணும். கல் வந்து படி இது மாதிரி கிடையாது. கல் இப்படியும் அப்படியும் இப்படியும் அப்படியும் கொட்டி வச்சுக்கிறாங்க. நம்ம இப்போ தான் நான் புதுசு தான், சாமி பார்க்குற ஆர்வத்தில் ஏறிட்டேன்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க ஏறுறீங்களா?
ஆமாம், ஃபஸ்ட் டைம் தான் ஏறுறேன். இப்போ தான் எனக்கு 62 வயசாகுது. நான் மலையே ஏற முடியாது. கடவுள் மேலே பாரத்தை போட்டு ஏறினேன். பார்த்துட்டு வந்துட்டேன். ஆனால் அது மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, படி நல்லா ஏறலாம். அப்படியே கொட்டி வச்சுக்கிறாங்க கல் இப்படியும் அப்படியும்னு. அது கொஞ்சம் ஒரு பாதி வரையும் தான் இருக்குது. ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, அது வரையும் தான் படி இருக்குது. அதுக்கப்புறம் மலையே இல்லை. அந்த மண் சரிஞ்சு போய் அந்த ஓடை மாதிரி இருக்குது. மழை தண்ணி கரைஞ்சி போய் ஓடை மாதிரி இருக்குது. அந்த ஓடை உள்ள தான் அதில் தான் பூந்து புகுந்து புகுந்து போனோம். அதுவும் மழை பெஞ்சுதுன்னு வச்சுக்க போகவே முடியாது, கீழே விழுந்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே சார்,
சாமியை பார்த்த உடனே ஒரு திருப்தி ஆச்சு. அது வரைக்கும் வந்துட்டேன். நேற்று நான் 3 மணிக்கு போனோம் நைட். நேற்று நைட்டு 3 மணிக்கு போனோம். 9 மணிக்கெல்லாம் சாமியை பார்த்துட்டோம்.
இப்போ நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெரியவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திடகாத்தமாக இருக்கிறவங்களே இந்த வெள்ளியங்கிரி மலை ஏறுறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. வெள்ளியங்கிரி மலை ஏறி போய் சாமியை பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களோட அனுபவம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கலாம். உங்க பேருமா?
சுபஸ்ரீ.
ஓகே, உங்களுக்கு எத்தனை வயசு?
11.
11 வயசுல வெள்ளியங்கிரி மலை வந்து ஏறி சாமி பார்த்துட்டு வந்திருக்கிறீங்க. எப்படி போகணும்னு தோணுச்சு உங்களுக்கு?
எனக்கு வந்து அது முன்னாடி அப்பா வந்து 4 இயர்ஸாக போயிட்டுருக்காங்க. எனக்கும் ஆசையாக இருக்கும். அந்த இது வந்து த்ரில்லடாக இருக்கும், நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும்னு தான் அங்கே போனேன்.
ஓகே. சரி, ஃபஸ்ட்டு இப்போ சாதாரண மலையெல்லாம் நம்ம போகும்போது அது நம்ம ஃப்ளாட்டாக தான் இருக்கும், போகலாம், இல்லை ஏறுறதுக்கு வசதிகள் இருக்கும் அப்படின்லாம் இருக்கும். இது வந்து எங்களுக்கு பார்க்கும் போதே ரொம்ப பயமா இருக்கு, இப்படி இருக்கு மலை. ஐயோ, உங்களுக்கு பயமா இல்லையா?
பயமாக இருக்குது, சாமியை நினச்சேன் எனக்கு போயிட்டேன்.
சாமியை நினைச்சேன். சரி, இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்க போய் சாமியை பார்த்தீங்கல்ல, அந்த இடத்துல உங்களுக்கு எப்படி இருந்தது?
எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு பொக்கிஷத்தை தொலைச்சல, அதை வந்து மறுபடியும் நான் வந்து எடுத்த மாதிரி இருந்துச்சு கையில்.
ஓ, தொலைஞ்ச ஒரு பொருள் திரும்பவும் எனக்கு கிடைச்ச ஒரு அனுபவம் இருந்தது. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா நீங்க? ஓகே.
இதை ஃபஸ்ட்
இப்போ நிறைய பேர் போகிறாங்கல்ல, அவங்க வந்து திரும்ப பாதியிலே வந்துடுறாங்க. இந்த மாதிரி என்னால் போக முடியல, எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, என்னால் இதை திரும்ப கண்டினியூ பண்ண முடியுமாங்கிறது தெரியல அப்படின்னு தான் நிறைய பேர் பாதியிலே இறங்கி வந்துடு. உங்களுக்கு போகும்போது ஏதாவது தோணுச்சா, சரி போயிடலாம், இவ்வளோ தூரம்லாம் நம்ம ஏறி வர முடியாது, திரும்ப வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்லாம் உங்களுக்கு தோணலையா?
சாமியை பார்க்க அப்படிலாம் நினைக்கக்கூடாது. கடவுள் வந்து நம்மளை படைச்சதே கடவுள் தானே, அவரை வந்து நம்ம பார்க்காம திரும்பி எப்பயுமே போகக்கூடாது.
ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் உங்க அப்பா வந்து கிட்டத்தட்ட 4 வருஷமா போயிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஓகே, நீ வந்து குட்டி பொண்ணா இருக்கிற, நீ வந்து இதை வீட்டுல எப்படி சொன்னா, உங்க அப்பா இதுக்கு எப்படி அக்செப்ட் பண்ணாரு?
அப்பா ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணல. அப்புறம்
வேணான்னு சொல்லிட்டாரா? ஓகே.
அப்பா நான் நிஜமாக நடந்துருவேன், நீங்கள் வந்து என்னை நம்புங்க, நான் நடந்துருவேன், நீங்கள் சொல்லுங்கள், நான் நடந்துருவேன்னு சொன்னேன்.
ஓகே. ஸோ முதல் முதல்ல நீங்க மலை ஏறுறப்போ உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தது? இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய உயிரை பணயம் வச்சு ஏறுறாங்க அப்படின்னாலும் நிறைய அசம்பாவிதங்கள் நடக்குது.
ஆமா, ஆமாங்க.
அது போக நிறைய பேர் பார்க்க முடியாத சில அனுபவங்கள்லாம் நிறைய பேருக்கு இருந்திருக்கு.
ம். இருக்குங்க.
நான் அவ்வளோ தூரம் போனேன், ஆனா என்னால பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரியான அனுபவங்கள். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே தோணலையா?
அந்த மாரி எதுவும் இல்லைங்க. மலை ஏறுறக்கு தான் சவாலா இருந்துச்சுங்க. நல்லா திருப்தியா சாமி தரிசனமெல்லாம் கெடைச்சதுங்க. இடையில சில சில இதுகளெல்லாம் பார்த்தேங்க. பாம்பு இந்த மாதிரியெல்லாம் பார்த்தேன் நேர்ல.
பாம்புலாம் இருந்தது.
அந்த சுனையெல்லாம் இருக்குங்க, தண்ணி பிடிக்கிற இடம்.
ஓகே.
அங்கெல்லாம் பார்த்தோம்.
அது இருந்தாலும் அப்புறம் மனசை தைரியப்படுத்திட்டு நாங்கள் அதை ஒதுங்கி வந்துட்டோங்க.
ஓகே.
மற்றபடியெல்லாம் நல்லா இருந்துச்சுங்க.
ஓகே. இப்போ கிட்டத்தட்ட 4 வருஷமா வந்திருக்கீங்க.
வந்திருக்கேங்க.
ஸோ திரும்பவும் அடுத்த வருஷம் வரணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வருவேங்க.
<laughs> ஓகே.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பாக வருவேங்க.
ஓகே.
அது கடவுளை பார்க்குறப்ப நமக்கு பட்ட கஷ்டமெல்லாம் அந்த இடத்துல மறைஞ்சு போயிடுதுங்க.
ஓகே. இப்போ உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய பக்தர்கள் வந்து வெள்ளியங்கிரி மலை ஏறணும் அப்படின்னு வராங்க.
ஆமாங்க.
தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம வேற வேற ஊர்ல இருந்து கூட வராங்க.
அதர் ஸ்டேட்லேருந்து வராங்க.
ஸோ அவங்களுக்கு இப்போ நீங்க 4 வருஷமா ஏறி இருக்கீங்க அப்படின்னா என்ன அட்வைஸ்லாம் அவங்களுக்கு கொடுப்பீங்க?
அவங்களுக்கு என்ன அட்வைஸு, முக்கியமாக ஹார்ட் பேஷண்ட்டு, சுகர் இருக்கிறவங்க வர வேண்டாங்க.
ம்.
பொறுமையாக அவசரம் இல்லாமல் ஏறலாம். முடிஞ்ச அளவுக்கு பகலில் வெயில் நேரத்தில் ஏற வேண்டாங்க.
ம்.
நைட்டில் ஏறிட்டாங்கன்னா காலையில் நேரமே சாமி தரிசனம் பண்ணிவிட்டு இந்த டைமுக்குள்ளே வந்துடலாம்.
ஓகே.
வெயில் வர்றதுக்கு முன்னாடி மதியானத்துக்கு முன்னாடி வந்துட்டாங்கன்னா ரொம்ப ஒரு ரிஸ்க் இருக்காதுங்க.
ம்.
கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ம்.
நைட் டைமில் வந்து ஃப்ரீயாக இருக்குங்க ஏறி இறங்குறதுக்கு.
ஓகே.
பகல் டைமில் வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் ஏறணும்.
நீங்க எத்தனை மணிக்கு ஏறுனீங்க?
நாங்கள் நைட்டு வந்து 10 மணிக்கு இங்கே ஏறுறக்கு ஆரம்பித்தோங்க.
ஆ.
3:30 மணிக்கு மலைக்கு ரீச் ஆகிட்டோம்.
ம்.
அப்புறம் சாமி கும்பிட்டு கீழே வந்து கொஞ்சம் நேரம் ஒரு 1 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தேங்க.
ம்.
ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் இறங்கிட்டேங்க.
இப்ப எத்தனை மணிக்கு கீழே ரீச் ஆனீங்க?
இப்போது 11, 11:30 இருக்குங்க ரீச் ஆகிட்டோம்.
ஓ, இப்பதான்.
இப்போ தான் வந்தாங்க.
ஓகே. நைட்டு 10 மணிக்கு ஏறுனீங்க நீங்க.
10 மணிக்கு கிளம்புனோங்க.
ஓகே.
3 மணிக்கு தான் மேலே ரீச் ஆனோங்க.
ம்.
போயிட்டு அப்புறம் அதை சாமி தரிசனமெல்லாம் நல்லபடியாக பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இறங்குறக்கு ஆரம்பிச்சிட்டோங்க.
ஓகே. ஸோ வெள்ளியங்கிரி ஆண்டவரை அவங்க கண்ணு முன்னாடி பாக்குறீங்க. ஸோ என்ன மாதிரியான அனுபவங்களை நீங்க ஃபீல் பண்ணீங்க?
அது வந்து ரொம்ப மெய் மறந்து அந்த இடத்துல என்ன, என் குடும்பம், என் ஃபேமிலி எல்லாத்தையும் மறந்து அந்த இடத்துல மெய் மறந்து நின்றுட்டேங்க.
ம். ம்.
அவ்வளோதான், வேறு எதுவுமே சொல்கிறக்கு இல்லைங்க.
ஓகே. இப்போ இந்த நிறைய பேர் இந்த சித்தர்களுடைய நடமாட்டம்லாம் இங்க இருக்கு.
ம்.
அவங்களுடைய வாசனையோ இல்லை ஏதாவது ஒரு சவுண்டு மூலியமாவோ மர்மங்களா அவங்க வந்து இருந்துட்டு போறாங்க. அப்படி அதை பத்திலாம் ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியலிங்க.
ஆ.
அது உணவுபூர்வமாக நான் உணர்ந்தது இல்லை, எனக்கு தெரியலிங்க. வந்து கடவுள் நம்பிக்கையோடு வந்து மலை ஏறிட்டு போகிறேங்க.
ஓகே.
வந்ததுலேருந்து இந்த 4 வருஷமாக நல்லா இருக்கிறேன்.
ம்.
எந்த பிரச்சனையும் இல்லைங்க. வீடு கட்டிகிட்டு இருக்கிறேன்.
ம்.
பகவான் நல்லபடியாக வச்சுருக்காரு.
ஓகே. வேண்டுதலுக்காக தான் வந்தீங்களா நீங்க? ஆ, ஆ.
வேண்டுதலெல்லாம் இல்லைங்க. பசங்கள்லாம் வந்தாங்க. முதல் வந்து பசங்க கூப்பிட்டாங்கன்னு வந்தேன்.
ம்.
மொதல் வருஷம் வந்தது இந்த மலை எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸுகெல்லாம் கூட இல்லை, நான் மட்டும் வந்திருக்கிறேங்க.
ம். ஓகே. இப்ப நீங்க உங்க பொண்ணையும் கூட்டு வந்துட்டீங்க.
நானும் என் பொண்ணு மட்டும் வந்திருக்கிறேங்க.
ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட்டு உங்க பொண்ணு வந்து இப்படி ஒரு விஷயம் நினைச்சதே பெரிய விஷயம்.
கண்டிப்பாங்க.
வாழ்த்துக்கள் பாப்பா. இப்போ வெள்ளியங்கிரி வர்றோம் அப்படின்னா உங்களுடைய பேஜ் பார்த்துட்டு நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகி வராங்க.
ஓகே.
இப்போ நீங்க வந்து ரெகுலரா வந்து ஏறி இறங்கி இருக்கீங்க. ஸோ இது எத்தனாவது தடவை?
ஓகே. இன்றைக்கோட இப்போ பிப்ரவரி 1லேருந்து ஏற ஆரம்பிச்சிருக்காங்க. இது இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணால் 39, இன்றைக்கோட 39 டேஸ் கம்ப்ளீட் ஆகுதுங்க. பர் டே பார்த்தீங்கன்னா ஒன் டைம் வந்துட்டு போகிறாங்க.
ஓகே. ஸோ இது எப்போ ஆரம்பிச்சது உங்களுக்கு? இந்த இது வெள்ளியங்கிரி மலை ஏறணும் அப்படிங்கிற ஒரு அனுபவம் எப்போ ஆரம்பிச்சது?
கடந்த சீசன் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 26 டைம் பண்ணியிருக்கேங்க. ஆனால் அது தொடர்ச்சியாக பண்ணலைங்க. லைக் கடைசி அந்த இப்போ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஃபெப்ரவரிலேருந்து மார்ச், ஏப்ரல், மே வரைக்கும் அவங்க அலோவ் பண்ணாங்க. ஏப்ரல் மே சீசனில் தான் நான் கண்டினியூஸாக வர ஆரம்பிச்சிட்டேன். லாஸ்ட் டைம் ஒரு 26 டைம் பண்ணனால இந்த டைம் ஃபஸ்ட் வந்து வர ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ எனக்கு என்னென்னா அந்த 4 மந்த் கேப் கிடச்சிது. 4 மந்த் எனக்கு டியூரேஷன் கிடச்சிருக்கு. அந்த 4 மந்த்தில் அட்லீஸ்ட் ஒரு 101 டைம் ஏறி இறங்கணும்னு ஒரு ஆசை. இதில் எதுக்காக அதை பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா அப்கமிங் ஜென்ரேஷன், அது யங் ஜென்ரேஷனுக்கு ஒரு ஃபிட்னஸ், ஒரு அவேர்னஸ். ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா நான் நிறைய டைம் போய் பார்க்கும்போது முதல்ல மலை ஏறணுன்னா அவங்க எல்லாமே கொலாப்ஸ் ஆகி நிற்கிறாங்க, என்னால் ஏற முடியல, பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால் பார்த்தீங்கன்னா கரண்ட் சினாரியில் இருக்க அவங்களோட உணவு பழக்கங்கள், ட்ரக்ஸு, ட்ரிங்க்ஸு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாக்குள்ளே ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறனால அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆரோக்கியத்தை கண்டுக்காமல் அவங்க போகிறாங்க. ஸோ இது இப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்கள் ஈஸியாக போயிட்டு வந்தது. நம்மளோட தலைமுறையில் அட்லீஸ்ட் ஒரு டைமாச்சும் போயிட்டு வராங்க. யங் ஜெனரேஷன், அதாவது 2K kids எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் கூட போக முடியல, ரொம்ப சஃபர் ஆகுறாங்க. அது இல்லாமல் அவங்க போனாங்கன்னா அட்லீஸ்ட் 8 மணி நேரம் 9 மணி நேரம் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தேவையே இல்லை இந்த மலையை பொறுத்த வரைக்கும். சாலிடாக ஒரு 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரத்தில் நடந்து நிற்காமல் போனாலே ஒரு 4லேருந்து 5 மணி நேரத்தில் நீங்கள் கவர் பண்ணிக்கலாம் நிற்காமல் போனாலே. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஜென்ரேஷனே பார்த்தீங்கன்னா ரொம்ப சஃபர் ஆகுறாங்க. அது நம்ம பார்க்கும்போது யங்கர் ஜென்ரேஷன் ஏன் இப்படி ஆகுது அப்படின்னு ஒரு விழிப்புணர்வுக்கோசரம் தான் நான் பண்ணுறேங்க. முதல்ல நம்ம பண்ணுவோம், நம்ம பண்ணால் கரெக்டாக எல்லோரும் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் நம்ம சொன்னால் கேட்பாங்க. அந்த ஒரு இதனால் நான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேங்க.
கண்டிப்பா. இப்போ நிறைய பேர் நாங்கள் கேட்டப்போ, நான் நேற்று நைட்டு 7 மணிக்கு கிளம்புனேன், 6 மணிக்கு கிளம்புனேன், நான் இப்போ தான் வரேன் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரம் 13 மணி நேரம் அவங்க வந்து கேப் எடுத்துக்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறீங்க?
என்னோட பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1 hour 45 minutes அப்புங்க. டவுன் பார்த்தீங்கன்னா ஆமாம், கீழே இருந்து அதாவது அடிவாரத்துலேருந்து கோயில் வரைக்கும் போகிறதுக்கு 1 hour 45 மினிட்ஸுங்க. கீழே இறங்குக்கு ஜஸ்ட் ஃபார் 48 மினிட்ஸ் தான், அவ்வளோதான். அதுதான் என்னோட பெஸ்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த கூட்டமான டைமில் பண்ண முடியாது. ஏன்னா சில டைம் பார்த்தீங்கன்னா அந்த பாதைகள் பார்த்தீங்கன்னா நேராக இருக்கும் உங்களுக்கு. சில போகிறவங்களுக்கும் வரவங்களுக்கும் ஒரே பாதையாக இருக்கும். இப்போ சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அவுட் ஸ்டேஷன் பீப்புள் நிறைய பேர் வருவாங்க. அப்போது அதனால் என்ன ஜாம் ஆகும் உங்களுக்கு, டிராஃபிக் ஜாம் ஆகனால நம்மளை போக முடியாது. ஸோ இந்த இடப்பட்ட நாள் மண்டேலேருந்து அப் டு தேர்ஸ்டே வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா இந்த என்னோடய பெஸ்ட் டைம் பண்ணியிருக்கேங்க. ஸோ இதுதான் என்னோடதுங்க.
ஓகே, இப்போ நீங்கள் உங்களை பார்த்து நிறைய பேர் வந்து இப்போ velliangiri malai ஏறணும் அப்படின்னு ரொம்ப ஈஸியாக வந்துடுறாங்க. ஆனால் நிறைய பேர் இங்கே வந்து இறந்தும் போயிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகள் வருது. இந்த ஒரு விஷயம் சேஃப்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மலை ஏற ஆரம்பிங்க அப்படின்னா என்ன அட்வைஸ்?
நான் என்ன சொல்கிறேன்னா இப்போ என்ன ஆகுதுன்னா எல்லாத்துக்கும் அதுதான் சொல்கிறாங்க இல்லையா, இப்போ நம்ம வெளிப்புறம் பார்த்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா உள்புறத்தில் அவங்க எப்படி ஃபிசிக்கல் ஆக்டிவாக இருக்காங்க, அவங்களோட லங்ஸ் கெப்பாசிட்டி இருக்குது எப்படி என்னமே தெரியல, தெரியாது நமக்கு தெரியாது. ஏன்னா வெளிப்புறத்தில் அவங்க ஆக்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் அவங்க மேபி அந்த கோவிட் ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறம் அவங்க எவ்வளோ நாள் குவாரண்டைன் இருக்காங்க, இல்லை எவ்வளோ டைம் அஃபெக்டாக இருக்காங்க நமக்கு தெரியாது. ஸோ அதெல்லாம் கொஸ்டின் மார்க்குங்க. இப்போ நம்ம அந்த அஃபெக்ட் ஆனது நமக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ நீங்கள் தான் கரெக்டாக கேர்ஃபுல்லாக இருந்திருக்கும். இல்லை எனக்கு அஃபெக்ட் ஆகுச்சுன்னா you can try that. நீங்கள் பிஃபோர் that இங்கே வரதுக்கு முன்னால் அட்லீஸ்ட் ஒரு எலிவேஷன் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சின்ன ஒரு மலை ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் மருதமலையெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது தொந்தரவாக இருந்துச்சுன்னா நீங்கள் வர வேண்டாம். ஸோ ஏன்னா உங்களுக்கு தெரியும் தொந்தரவாக இருக்குன்னா இல்லை எனக்கு சம்திங் ஏதோ இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு தெரியும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாமல் வந்தால் தான் உங்களுக்கு பிரச்சனையாகுது. இப்போ நானும் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீமேல்ஸில் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா யோ இந்த தம்பி போகிறாங்க, இல்லை எல்லாருமே போகிறாங்க, நாமளும் போகலாம் அப்படின்னு நினச்சி வராங்க. ஆனால் அதுதான் தப்பு. ஏன்னா அவங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எதுவுமே இல்லை அப்படின்னா இதெல்லாம் ஸ்டெப் கிளைம் கரெக்டாக ஒரு ஃபஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் ரொம்ப கஷ்டங்க. ரொம்ப கஷ்டம் மீன்ஸ் லைக் நம்ம எந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணல அப்படின்னா அவங்களால ஏறுறது ரொம்ப டிஃபிகல்ட்டியாக இருக்கும். ஏறினாலும் இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் எதுவுமே கிடையாது. அங்கேருந்து கொண்டு வரது பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இறங்கி வர்றது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். நீங்கள் ஏதோ ஒரு ஆர்வத்தில் ஏறினாலும் அங்கேருந்து அதே ரூட்டில் தான் திருப்பி வரணுங்க. திருப்பி வரும்போது என்னென்னா அவங்களோட காலோட கண்ட்ரோல் இருக்காது, பெயின் ஜாஸ்தியாகும், இல்லை யாராச்சும் கொண்டு போய் கீழே விடுவாங்களா அந்த மாதிரி ஆகும்போது என்ன ஆகுனா சில டைமில் மேலே ஏற ஏற அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மூச்சு திணறல் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு 5 டேஸ் ஒரு பயிற்சி எடுத்திருந்தால் நல்லாயிருக்கும். அதுதான் என்னோட ஒரு இதுங்க. அதேமாதிரி அவுட் ஆஃப் ஸ்டேஷன் பீப்புள் பார்த்தீங்கன்னா வந்தான மெயின் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் people வந்தோன்னே அவங்க பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக சாப்பிடாம வராங்க, ப்ராப்பரான ஸ்லீப் இல்லை, இங்கே வந்தோன்னே திடீர்னு மலை ஏறுறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக உணவு எடுத்துக்கலாம், ரெஸ்ட் இல்லை, கரெக்டாக ப்ராப்பராக உணவு இல்லை, தண்ணி இல்லை அப்படின்னா மசில் கிராம்ப் ஸ்டார்ட் ஆயிரும். மசில் கிராம்ப் ஸ்டார்ட் ஆச்சுன்னா அவங்களால கண்டிப்பாக அதுக்கப்புறம் கிளைம் பண்ண முடியாது. நீங்கள் என்னதான் டிஃபிகல்ட்டியாக இங்கே கிளைம் பண்ணி போனாலும் 7th hills lil டிஃபிகல்ட்டுங்க. காமன் பீப்புளாக இருந்தாலும் சரி, நம்ம நார்மலாக ஹைக்கிங் பண்ணுறவங்க இருந்தாலும் 7th hill பார்த்தீங்கன்னா ஏறுனா அட்லீஸ்ட் ஒரு 20 to 25 minutes எடுக்குங்க. இப்போ நீங்கள் இங்கேயே ரொம்ப கஷ்டப்பட்டு போய் கிராம்ஸோட போயிட்டோன்னா 7th hill பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதான் எகைன் அதே தான், நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறினாலும் அங்கேருந்து இறங்குறது ரொம்ப டிஃபிகல்ட்டியாக இருக்கும், கொஸ்டின் மார்க்காக இருக்கும். ஸோ இது என்னன்னா ஒரு இன்ஜுரியில் கொண்டு போய் முடியும். உங்க ஏதாச்சும் ஒரு காலில் தடுக்கி உழுவுறதுக்கான சான்சஸ் இருக்கும், இல்லை நீ பெயின், ஆங்கிள் பெயின் வர்றதுக்கான சான்சஸ் ஜாஸ்திங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் இதை கிளைம்பிங் ஸ்டார்ட்டே பண்ணணுங்க.
இப்போ நீங்கள் வந்து 39 தடவை வந்து ஏறி இருக்கேன் அப்படி. உங்களுக்குன்னு இதுதான் டார்கெட், இத்தனை தடவை நம்ம ஏறணும் அப்படின்னு ஏதாவது டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க?
எஸ், இப்போ இந்த சீசனில் 101 முறை நம்ம ஏறணுங்க. 108ன்னு இருந்தது. ஆனால் இப்போ கால்குலேஷன் நான் ஏர்லியாக நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 2-3 டைம் ஏறினதுக்கப்புறம் ஒரு நாள் 2 நாள் கேப் எடுத்தேன். எதனால் பார்த்தீங்கன்னா என்னோடய ஆங்கிள் ஸ்லிப் ஆயிருச்சு. ஸோ ஆங்கிள் ஸ்லிப் ஆனால என்னால் 2 நாள் நடக்க முடியலங்க. அந்த மாதிரி ரெக்கவரி 2-3 நாள் ரெக்கவரி விட்டனால கேப் ஆயிருச்சுங்க. ஸோ அதனால் நான் ஒரு 101 நாள் இந்த சீசனில் மட்டும் ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்கேங்க. ஸோ
இப்போ வந்து வெயில் சீசன் வேற. ஸோ அந்த வெயில் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது நம்மளால. இப்போ ஆல்ரெடி எல்லாருமே சொல்றது வந்து 1வது மலையும் 4வது மலை 7வது மலைலாம் ரொம்ப கஷ்டம். இந்த வெயில்ல எப்படி நீங்க அதை சமாளி?
இல்லை, எப்படின்னா எனக்கு ஆப்ஷன் கிடையாதுங்க. ஆக்சுவலாக நான் பார்த்தீங்கன்னா ஃபிட்னஸ் கோச்சுங்க. எனக்கு என்னோடய மார்னிங் ட்ரைனிங் ஷெட்யூல்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் என்னோட இங்கே கிளைம்பிங் நான் ஸ்டார்ட் பண்ணுறது morning Monday to Friday morning 10லேருந்து இல்லாட்டினா 10னா ஒரு 10:30 அந்த மாதிரி ஆகும். என்னோடய வீடு இங்கேருந்து Goundampalayam, so Saibaba colony nearby. So 1.5 hours எனக்கு ட்ராவலிங் ஆகுதுங்க. என்ன தான் ட்ரைனிங் அங்கேருந்து முடிச்சுட்டு இங்கே வந்தாலும் 10 to 10:30 ஆகும் இங்கே வந்து ரீச் ஆகிருக்கு. இங்கேருந்து கிளைம் ஆகும்போது வெயிலில் தான் பண்ணி ஆகணும். ஆனால் எனக்கு ஒரு கட்டாயம், வேறு ஆப்ஷன் கிடையாது. பட் நான் யாருமே வெயிலில் போக வேண்டாம்னு சொல்கிறேன். என்ன ரீசன் கிடையாது, நீங்கள் சொன்ன மாதிரி தாங்க. எந்த உங்களுக்கு என்ன சொல்கிற நெகிழோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வெயிலில் போகும்போது என்னன்னா இனியும் ரொம்ப ட்ரெயின் அவுட் ஆயிடுவீங்க. பட் எனக்கு ஆப்ஷன் இல்லாதனால நான் அந்த வெயிலில் போக வேண்டிய கட்டாயம். ஸோ அதனால் நான் அப்படி போகிறேன். பட் என்ன, தண்ணி மட்டும் மேக்ஸிமம் எந்த அளவுக்கு இன்டேக் பண்ண முடியுமோ இன்டேக் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது அந்த ஒரு மூணு இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் பாயிண்ட் இருக்குது, சுனைன்னு சொல்லுவாங்க. அந்த சுனையில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வாட்டர் ஃபில் பண்ணி இல்லை கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ணி அப்படியே ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். அந்த மாதிரி ஜஸ்ட் அந்த வாட்டரி ஐட்டம்ஸ், அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்துக்கிறாங்க. ஸோ இப்படி தான் நான் அதை பேலன்ஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
கண்டிப்பா. ஸோ உங்களை மாதிரி இன்ஸ்பயர் ஆச்சு நிறைய பேர் வந்து வந்துட்டு இருக்கிறாங்க.
ஓகே ஓகே.
அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த ஒரு அட்வைஸ், இல்ல மலை மேல இந்த ஒரு இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு ஏதாவது விஷயங்கள்?
மலை மேலே எல்லாமே, ஏன்னா இப்போ நீங்கள் இதெல்லாமே அனுபவம் தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு இந்த 6 மலை முடிஞ்சு 7வது மலை போகும்போது உங்களுக்கு கிடைக்கிற அந்த வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அதை நீங்கள் ஃபீல் பண்ணணும். எப்படி சொல்கிறது, இப்போ இந்த தீயில கை வச்சா சுடும் சுடும் அப்படின்னா நம்ம கேள்விப்பட்டால் தான் தெரியும் உங்களுக்கு. ஆனால் சுட்டோட அனுபவம் அது கை வச்சு பார்த்தா தான் அதோட அனுபவம் தெரியும் இல்லைங்களா? அதே மாதிரி நீங்கள் போய் பார்த்தா தான் அதோட அனுபவம் தெரியுங்க. அந்த அளவுக்கு அருமையான ஒரு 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 இயற்கை காட்சிங்க. வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க. இந்த மலையில தான் அந்த இயற்கை காட்சி கிடைக்கும். அதேமாதிரி போகிற இடத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னா சுத்தமான தண்ணீர். இப்போ எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா தண்ணீர் உங்களுக்கு ரொம்ப கிடைக்கிறது இல்லைங்க, எங்கேயுமே கிடைக்கிறது இல்லைங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மலையில் வர குடிக்கிற தண்ணீர் உங்களுக்கு அந்த சுனையில் குளிக்கும்போது 4 மலை 5 மலை தாண்டி வந்த ஒரு உங்களோட ஃபீல்னஸ் எல்லாமே போகுங்க உங்களுக்கு. அது அந்த அங்கே ஒரு சுனை ஒன்று இருக்குங்க. நீங்கள் 6வது மலையில் பார்த்தீங்கன்னா 6வது மலை முடிஞ்சு நீங்கள் கீழே போகும்போது உங்களுக்கு ஒரு வாட்டர் ஒரு பாத்திங் பண்ணுறான ஒரு பிளேசஸ் ஒன்று இருக்குது. ஸோ அங்கே நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 3 டைம் முங்கி எழுந்திரிச்சாலே உங்களுக்கு அந்த டயர்ட்னஸ்லாம் போயிருங்க. அது அந்த மாதிரி தண்ணியெல்லாம் குடிக்கும்போது இனியும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஸோ அதனால் இதெல்லாம் நீங்கள் அட்லீஸ்ட் ஒன்ஸ் ஆச்சு ரியலைஸ் பண்ணி என்ஜாய் பண்ணி போனீங்கன்னா இனியும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ரெண்டாவது இறைவன் அவர் தான் பார்க்க கண்டிப்பாக போகணும். ஒரு டைம் பார்க்குறதே, ஏன்னா இப்போ இதில் என்ன பேர் பியூட்டின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தவமாக இருக்காங்க. இல்லை நான் போகணும், ஒரு டைமாச்சும் போகணும், இல்லாட்டினா ஒரு இயர்லி ஒன்ஸ் ஆச்சு போகணும்னு நிறைய பேர் வேண்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது இல்லை. உங்களுக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் மிஸ் பண்ணாமல் இயர்லி ஒன்ஸ் ஆச்சு வந்து நீங்கள் ஐயனை பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு தான் ஒரு பெனிஃபிட் இதுங்க.
உண்மையா சீரியஸா அந்த ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் அட்லீஸ்ட் நம்ம ஒரு தடவையாவது பார்த்தா போதும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு வந்து எல்லாருக்குமே கிடைக்குதா அப்படின்னு கேட்டா கிடைக்காது.
ஆமாங்க.
ஆனா நீங்க வந்து ரெகுலரா அவரை பார்த்துட்டு இருக்கீங்க, ஏதோ க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி டக்கு டக்குன்னு போயிட்டு வரீங்க.
இல்லை, அதுதாங்க, அதுதான் நானும் சொல்கிறது. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, நிறைய பேர் இப்போ இங்கே இப்போ நிறைய மலை ஏறினவரே பார்த்தீங்கன்னா 5வது மலை 4வது மலையிலேருந்து நிறைய பேர் திரும்புகிறாங்க. ஏன்னா அவங்களால ஏற முடியல, ரொம்ப டிஃபிகல்ட்டினால திரும்புகிறாங்க. அப்புறம் உங்கள் இப்போ யங்ஸ்டர்ஸ் ஆகட்டும் நார்மல் பீப்புளாக ஆகட்டும், நீங்கள் உங்களோட உடம்பு பார்த்துங்க. ஏன்னா அதுதான் நம்மளோட மூலதனம். நீங்கள் உடம்பு நல்லா வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான ஹில்ஸ் நீங்கள் எங்கே வேணாலும் போய் ஏறலாம். ஆரோக்கியமான உடம்புல தான் ஆரோக்கியமான மனசு இருக்குன்னு சொல்லுவாங்களா. நீங்கள் அந்த மனசு இருந்தாலே நம்ம கடவுள் கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் ரீச் பண்ணலாங்க. ஸோ உங்களோட உடம்பு மெயினாக பார்த்துங்க. உடம்பு கவனிச்சா நீங்கள் இங்கே இருக்கிற எந்த ஹில் ஸ்டேஷனாக இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக கிளைம் அப் பண்ணி போய்க்கலாங்க. அட்லீஸ்ட் இப்போ நான் யங் ஜென்ரேஷனுக்கு எல்லாம் சொல்கிறது, டேக் கேர் your health. அது ஒன்று தான் நம்மகிட்ட அசெட்டாக இருக்கிறது, அது ஒன்று தான். காசு இருந்தால் என்ன வேணுமோ வாங்கிக்கலாம், பட் ஹெல்த் மட்டும் தான் நம்மளால் வாங்க முடியாது. ஸோ அப்கமிங் ஜென்ரேஷனுக்கு என்னோட பெஸ்ட் மெயினான அட்வைஸ் பார்த்தீங்கன்னா, take care of your health, at least spend at least half an hour per day. Any kind of the activity நீங்கள் பண்ணால் அது உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. Not only for the climbing, உங்களோட ஜென்ரேஷன், அது உங்களோட ஃபேமிலி, உங்களோட சரௌண்டிங் எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்களோட சரௌண்டிங்கும் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
நன்றிங்க, நன்றிங்க சார்.